ஓம் நமோ நாராயணாய. லாஸ்ட் வீடியோவில் குருவாயூருடைய வரலாறை பார்த்தோம். இந்த வீடியோவில் மேல்பத்தூர் ஸ்ரீ நாராயண பட்டத்திரி அவருடைய வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா, இந்த ரெண்டு வரலாறு தான் அடிப்படை. எதுக்குன்னா நாராயணிங்கிற ஒரு புனிதமான ஒரு நூலுக்கு. ஸ்ரீ நாராயண பட்டத்திரி கேரளா மாநிலத்தில் பாரத புலா அப்படின்னு ஒரு ஆற்றங்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேல்பத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறக்கிறார். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வேதம் நிறைய அறிந்த பிராமணர்கள் வசித்த பகுதியாக அந்த காலத்தில் அப்போ இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல கிபி 1560 வந்து நாராயண பட்டத்திரி வந்து பிறக்கிறார். மேல்பத்தூரில் சமஸ்கிருதமும் வானவியலும் நல்லா தெரிஞ்ச மாத்ரு தத்த பட்டத்திரி அப்படிங்கிற ஒரு சிறந்த பண்டிதருக்கு இரண்டாவது மகனாக திரு நாராயண பட்டத்திரி அவர்கள் வந்து பிறக்கிறார். அவருடைய தந்தையே வந்து ஒரு நல்ல ஆசான். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, மாதவன் நம்பூதிரி அப்படிங்கிறவர்கிட்ட ரிக்வேதமும் கணக்கியலும் வந்து பயில்றார். இப்படி பயின்று 16 வயதிற்குள் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, பண்டிதர் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து நாராயண பட்டத்திரி அவர்கள் வந்து பெறுறார். திரு நாராயண பட்டத்திரி என்னன்னா, சமஸ்கிருத இலக்கணத்தை, அதாவது வியாக்கரணம் அப்படிங்கிறத வந்து அச்சுத பிசராட்டி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட வந்து கற்றுக்கிறார். நாராயண பட்டத்திரிக்கு இளமையிலே கவிதை புனையக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவருக்கு இயற்கையிலே இருக்குது. அது யாருக்கும் அப்போ தெரியறதில்லை. பின்னால் ஆசிரியர் பிஷாராட்டியின் சகோதரி மகள் நாராயண பட்டத்திரியை வந்து மணந்து கொள்கிறார். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒழுங்காக பூஜை பண்ணுறதில்ல, சுத்தமாக இருக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கார் இவர். ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கூட சரியாக கழுவாமல் பாடம் கேட்குறதுக்கு அவர் ஆசிரியர்கிட்ட போயிருக்கார். அதை பார்த்த அவருடைய ஆசிரியர் வந்து ரொம்ப வந்து மனசு நொந்து போய் மீதி இருக்கக்கூடிய மாணவர்கிட்ட சொல்லியிருக்கார், சுத்தமாக இல்லாமல் இருக்கான், எந்த ஒரு பூஜையும் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது. அந்த விஷயத்தை திரு நாராயண பட்டத்திரி மற்ற மாணவர்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறார். அவருடைய ஆசிரியர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படிங்கிறது. உடனே மனசு ரொம்ப ஒரு மாதிரி ஆகி நேராக அவர் ஆசிரியர்கிட்ட போய், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்க, அவரும் ஆசிரியரும் வந்து மன்னிச்சு விடுறார்.
அன்னையிலேருந்து நாராயண பட்டத்திரி வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்புமுனை வந்து ஏற்படுது. கல்வியில் முழு கவனம் செலுத்துறாரு, இலக்கணத்தை கரைச்சி குடிக்கிறாரு, நிறைய கவிதைகள் எழுதுறாரு. இப்படி இருக்கும்போது அவருடைய ஆசிரியர் பிசாரட்டிக்கு திடீர்னு வாதரோகம் வருது. அங்கே என்னென்னா, அவருடைய ஆசிரியரே வந்து ஒரு சிறந்த மருத்துவர் மற்றும் வந்து ஒரு நல்ல ஜோதிடர். அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தெரிஞ்ச எல்லா வைத்தியமும் பண்ணி பார்க்குறாரு, ஆனால் நோய் சரியாகலை. அதுக்கப்புறம் அவர் முடிவுக்கு வராரு, இல்லை நம்ம ஜோதிட அறிவை பயன்படுத்தி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவரை போலவே இருக்கக்கூடிய ஒரு உலோக சிலையை செய்து அவருடைய நோயை வந்து பாவனையாக அதுக்குள்ளே செலுத்துறார், அந்த பொம்மைக்குள்ளே செலுத்துறார். செலுத்தி யாருக்கா தானமாக கொடுத்தா நோய் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் பரிகாரம் தேடுறார். ஆனால் அந்த பொம்மையை வாங்குறதுக்கு யாராவது முன் வரணும் இல்லையா, யாருமே வரல. ஆனால் நாராயண பட்டத்திரி என்ன பண்ணுறாரு, அவர் முன் வர்றார். காரணம் என்னன்னா, கல்வி மட்டும் தரல அவருடைய ஆசிரியர், தான் சரியா இல்லாத போது தனக்கு கரெக்டாக வழி காமிச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வோடு அதை வந்து வாங்கிக்கிறார். அவ்வளோதான். அவருடைய ஆசிரியருக்கு இருந்த நோய் விலகி சுத்தமாக வாத நோய் விலகிடுது. அப்படியே விலகி சீடனை வந்து பிடிச்சிடுது. ஆம், 26 வயதான நாராயண பட்டத்திரியை வந்து வாதரோகம் பிடிச்சிக்குது. தரையில் விழுறார், எழுந்திருக்க முடியல, கால் மட்டும் இல்லை கையும் வேலை செய்யலை, யாருடைய உதவியும் இல்லாமல் எங்கேயும் போக முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறார். இதை பார்த்த இவருடைய ஆசிரியருக்கு வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா பரிகார முறைப்படி தானம் கொடுத்தவங்களுக்கு வந்து சரியாகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், தானம் வாங்கினவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. சொல்லப்போனால் அது புண்ணியமே. ஏன்னா நோய் இருக்க ஒருத்தருக்கு வந்து அந்த நோய் தீர்றதுக்காக இவர் வந்து உதவி பண்ணுறார் அப்படிங்கிறதுனால அது புண்ணியம்தான் வரும். ஆனால் திரு மேல்பத்தூர் நாராயண பட்டத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தலைக்கீழாக இருக்குது எல்லா விஷயமும். அதை பார்த்து அவருடைய ஆசிரியருக்கு வந்து குற்ற உணர்வு வருது. ஆனால் நாராயண பட்டத்திரி வந்து அதுக்கு வந்து வருத்தமே படலை. தனக்கு வந்த நோய்க்கு காரணம் கர்ம வினையே அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். நினச்சிட்டு கை கட்டுற தூரத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் கோயிலுக்கு போய் நம்மளுடைய பிரச்சனையை சொல்லி குருவாயூரப்பன்கிட்ட வந்து வேண்டும், அவர் தீர்க்க மாட்டாரா இந்த நோயே, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து அவர் மனசுக்குள்ளே வருது. நாராயண பட்டத்திரி என்ன பண்ணுறாருன்னா, குருவாயூரப்பன்கிட்ட சரணடைய முடிவு பண்ணுறார். அவர் அவருடைய சகோதரரை கூப்பிட்டுக்கிட்டு குருவாயூர் வந்து சேர்றார். அப்படி வந்து சேரும்போது அவர் எதர்ச்சியாக வந்து துஞ்சத்து எழுத்தச்சன் அப்படிங்கிற ஒரு பண்டிதரை பார்க்குறார். அப்போது அந்த பண்டிதர் என்ன சொல்கிறாருன்னா, மீனில் துவங்கட்டும் உன் நெய்வேத்தியம் அப்படின்னு ஒரு அறிவுரையை சொல்கிறார். சுற்றி இருக்க எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னடா ஒரு பிராமணன்கிட்ட போய் மீனை காணிக்கையாக கேட்குறாரே, அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதிர்ந்து போக, நாராயண பட்டத்திரி மட்டும் தெளிவாக அவருக்கு புரியுது. தசாவதாரத்தில் வரக்கூடிய மச்சாவதாரத்தில் வந்து தொடங்க சொல்கிறார் அப்படிங்கிறத வந்து அவர் புரிஞ்சிக்கிறார். அதே மாதிரி மச்சாவதாரத்தில் துவங்கி நாராயண பட்டத்திரி நிறைய அவதாரங்களை பற்றி சமஸ்கிருத பாடலை வந்து எழுதுறார். 10 10 பாடலாக எழுதுறாரு. ஒரு சில தசகங்களில் 10 பாடல் இருக்கும், ஒரு சில இதில் வந்து அதுக்கு மேலே இருக்கும். இப்படி ரசித்து ரசித்து அவர் எழுத எழுத குருவாயூரப்பன் வந்து தலையசைக்கிறார் அவருடைய பாடலை கேட்டு. பின்னாடி நரசிம்ம அவதாரம் பற்றி பட்டத்திரிக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. அப்படி வரும்போது நாராயணன் அவருக்கு திரும்பவும் நரசிம்ம கோலத்தில் வந்து காட்சி அளிக்கிறார். 99 தசகங்கள் வந்து முடியுது. நாராயண பட்டத்திரியின் தீரா நோயும் தீருது. அவர் அதுக்கப்புறம் பூர்ண ஆரோக்கியத்தை அடைஞ்சதுக்கப்புறம் குருவாயூரப்பனை உச்சி முதல் பாதம் வரை வர்ணித்து 100வது தசாகத்தை வந்து இயற்றுறார். இந்த நாராயண பட்டத்திரி இயற்றிய அந்த 100 தசகங்களும் தான் மாறா புகழ் கொண்ட நாராயணியம். ஓம் நமோ நாராயணாய.